DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தகவல், அதாவது நம்ம வந்து பொதுமக்களுக்கு, மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு, மகளிருக்கான வந்து விழிப்புணர்வு வந்து கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம டியூல் டெய்லி நியூஸ் மூலமாக வந்து அதுக்காகவே இதை நம்ம வந்து செயல்படுத்திட்டு வர்றோம். இன்றைய தகவல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய வந்து நகை, அதாவது தங்கம். இப்போ தங்கம்னாலே தங்க விலை உச்சத்தை தொட்டுருச்சு, தங்க விலை வந்து எவ்வளவு போகுன்றதை நிர்ணயிக்க முடியலை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நானும் கிராமத்தில் இருக்கிறனால கிராமத்தில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு குடும்பத்தில் வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டால் அவங்க வந்து பர்னிச்சர் எடுக்கிறதோ, நகை எடுக்கிறதோ, பீரோ எடுக்கிறதோ, இதில் பற்றியான சிந்தனை, பல பேர்கிட்ட பேசுகிறது, பல பேர்கிட்ட கடை வாங்குறது, பல பேர்கிட்ட எனக்கு இன்னதை எடுத்து கொடு, இந்த பீரோ எடுத்தால் எங்கே நல்லா எடுக்கலாம், கட்டில் எடுத்தால் எங்கே நல்லா எடுக்கலாம், இந்த மாதிரியான ஒரு ஆலோசனையில் வந்து இறங்கிடுவாங்க. இப்போ வந்து நான் அந்த ரெண்டு நாளாக வந்து நான் ஆலோசனை பண்ணதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து என் பொண்ணுக்கு வந்து நான் வந்து மேரேஜ் வச்சுருக்கேன். அப்போ அந்த திருமணத்துக்கு வந்து எத்தனை பவுன் போடுறேன், ஒரு பத்து பவுன் போடுறேன்னு சொன்னால், ஒரு பத்து பவுன் இன்னைக்கு நிலைமைக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா, ஒரு பத்து பவுனுக்கு வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா கையில் இருக்குது, போதும், அந்த ஆறு லட்ச ரூபாய்க்குள்ளே நம்ம எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நம்பி நான் வந்து கையில் வச்சுருக்கேன். அப்போ வந்து நான் வந்து கடைக்குள்ளே போகும்போது என்ன ஆகி போகுதுன்னு கேட்டால், இன்னைக்கு மார்க்கெட்டு அறுபத்தி நாலாயிரம் ரூபா, இல்லாட்டி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா, இல்லாட்டி அறுபத்தி மூணாயிரம் ரூபான்ற மாதிரி வந்து கடையில் எழுதி போட்டிருக்காங்க. சார், நான் வந்து நேற்று பார்த்தேன், அறுபதாயிரம் ரூபா தான் எனக்கு சொன்னாங்க, எங்களுக்கு எவ்வளோலாம் இந்த கிராமத்துல இருந்து வர்றதுனால தெரியாது, அந்த அறுபதாயிரம் ரூபா ரேட்டுன்னே நான் வந்துட்டேன் சொன்னால், அப்போ கடை உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து இல்லைங்க, நாங்கள் வந்து இந்தியாவோட தமிழ்நாட்டோட மார்க்கெட்டு, மாவட்டத்தோட மார்க்கெட்டை நாங்கள் வந்து டெய்லி இந்த பாருங்க போர்டில் எழுதி போட்டிருக்கோம் அப்படியெல்லாம் சொல்லிடுறாங்க. அவங்கள பற்றியும் குறையில்லை, ஏன்னா அவங்க வந்து பொருளை தங்கத்தை வாங்குறாங்க, அவங்க விற்கிறாங்க. இதில் வந்து அவங்களுடைய நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நம்ம வந்து நகையை வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கான சேதார கூலி இது மட்டும்தான் எடுக்கிறாங்க. அப்போ இப்படியெல்லாம் நம்ம வந்து எதேச்சா வந்து கடைக்குள்ளே வரும்போது ஒரு அறுபதாயிரம் ரூபா இன்னைக்கு பவுன் விற்கிது, இந்த பவுன் இன்னைக்கு இத்தனை எடுத்துடலாம்லாம் நம்பி வர முடியல. இப்போ வந்து இந்திய அரசோ இல்லை தமிழக அரசோ இதுக்கு வந்து ஒரு நிர்ணயம் பண்ணுற மாதிரி, இப்போ இந்திய அரசு வந்து பெட்ரோலை வந்து ஒரு கடந்த சில ஆண்டுகளாக வந்து பெட்ரோலை வந்து பெட்ரோலு டீசல் விலையை வந்து நிர்ணயப்படுத்தி முறைப்படுத்திட்டாங்க. முறைப்படுத்திட்டு இவ்வளோக்குள்ளதான் இருக்கணும், இதுக்கடுத்து போனோம்னா நான் வந்து அரசுகிட்ட வந்து இந்த மாதிரி பெர்மிஷன் வாங்கணும், அனுமதி வாங்கணுன்ற மாதிரி. அதே மாதிரி அரசுக்கு வந்து எங்கள் சார்பாக வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெட்ரோல் டீசல் விலையை நிர்ணயம் பண்ணது போல இந்த தங்கத்தோட விலையை நிர்ணயம் பண்ணால், அதாவது பா பாவப்பட்ட கிராமத்தில் பொருளாதாரத்தில் பின்ன நகரத்துலையுமே பொருளாதாரத்தில் பின்தங்கினவங்க இருக்காங்க. அவங்களுடைய பெண்களுக்கோ மகளிருக்கோ திருமணம் நடத்தும் போது ஒரு நம்பிக்கையோட கடையில் போய் இத்தனை பவுன் எடுக்கலாம்ன்றது இருக்கலாம். அதனால வந்து இந்த நகையோட விலையை வந்து ஒரு நிர்ணயம் பண்ணணும் அப்படின்றத வந்து எங்கள் டியூல் டெய்லி சார்பாக கேட்டுக்கிறோம்.
இன்னொரு விஷயம், இப்போ ஆபரண ஆபரண நகையைத்தான் செஞ்சு கொடுக்குறாங்க. அது வந்து அவங்க டிசைன் பண்ணி கொடுக்கறனால தான் இந்த வந்து தங்கத்துடைய இது தகுந்தது மாதிரி அது ரேட்டு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நம்மகிட்ட வாங்குறாங்க. இதில் எதுக்கு செய்கூலி சேதாரம்ன்றது நம்மகிட்ட எடுக்கணும்? அதை ஒரு முழு வடிவமாக ஒரு ஆபரண நகையாக செஞ்ச பிறகு தான் நம்மளுக்கு சேல்ஸுக்கே வருதுண்ணே.
அதெல்லாம் கரெக்ட் கரெக்ட். இப்போ நீ கேட்குறது நான் இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் கேட்டது நானுமே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி வந்து நகை வந்து கடை வச்சுருக்காப்புல.
ஆ அதில் அதில் என்னண்ணே அது ஒன்றும் புரியல. அது வந்து பாம்பு ஆ வடிவமைப்பாளர். ஆ சரிண்ணே.
ஆ ஆமாம், அவர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், இல்லை இந்த மாதிரி இப்போ இருக்குது. இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கடையில் போனோம்னா கடையில் வந்து சாப்பிட போகிறோம். ஒரு இட்லினா இட்லி தான் கேட்போம், ஒரு பிரியாணினா பிரியாணி தான் கேட்போம்.
ஆமாம், பிரியாணி வைப்போம். ஆமாம்,
அப்போ இல்லைங்க, இட்லியை சுடுறதுக்கு வந்து சட்டி மாவு இப்படி சொல்லிட்டு வந்தால் நாங்கள் என்ன சொல்கிறது?
அது தனியாக. ஆ ம்
அதுபோல் வந்து ஒரு ஒரு ஒன்று நகைன்னா அது செஞ்சு கொடுக்குறதுக்கு இவ்வளோன்னு சொல்லணும்.
ஆமாம், சேதாரம் சொல்லி நம்மகிட்ட எடுக்கிறாங்க.
இதில் செய்கூலி சேதாரம் அப்போ அப்படின்போது அந்த சேதாரத்தில் வந்து சேதாரம்ன்றது அந்த வந்து ஒரு இதை வந்து உரசும் போது.
இப்போ அண்ணன் ஒரு கட்டில் மரமாக கொடுக்க மாட்டார்.
ஆமாம் ஆமாம், <laughs>
அவர்கிட்ட ஒரு கட்டில் கேட்குறோம்னா அவர் கட்டிலுக்கு டிசைன் பண்ணி அதை வடிவமைச்சு எல்லாம் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அதை அந்த இதெல்லாம் பண்ணி வார்னிஷ்லாம் பண்ணி முழுமையாக கொடுக்குறாங்க நம்மகிட்ட.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நம்ம அவருக்கு கட்டிலுக்கான ஈடு எவ்வளவோ அந்த அமௌண்ட்டாக கையில் கொடுக்குறான்.
ஆ அந்த கட்டிலுக்கான விலையை கொடுத்துறோம்.
அப்போ இவர் இல்லை செய்கூலி இவ்வளவு சேதாரம் அப்படின்னு அண்ணன் அவருக்கு நம்மகிட்ட கே ஆ அப்படின்ட்டு நம்மகிட்ட அதை வந்து அவர் இது பண்ண முறையை இது பண்ணுறதில்ல.
ஆ வார்னிஷ் அடித்தது எவ்வளவு, ஆமாம் ஆமாம், பெயிண்ட் அடித்தது எவ்வளவுன்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு இருக்காது. ஆ அப்போ அதுக்கு வந்து அந்த தம்பி என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அரச அரசுதே முடிவு பண்ணணும், நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
அந்த உரசுறதுல வந்து அந்த துகள்லாம் கீழே விழுகும்.
சரிண்ணே.
அந்த துகள் கீழே விழுகிறத வந்து உடனே வந்து நம்ம எடுத்து சேர்க்க முடியாது.
ம்
அதுக்கு வந்து ஒரு மெழுகு மாதிரி ஒரு அரக்கு வச்சுருக்காங்க.
ம்
அந்த மெழுகுல வந்து அதை ஒட்டி ஒட்டி எடுப்பாங்க. இது ஒரே நாளில் ஒன்று சேராது.
ம் ம்
இந்த அரக்கெல்லாம் வந்து ஒட்டி ஒன்று சேர்த்து ரொம்ப பேர் நகை உற்பத்தி செய்கிறாங்கள, இதை வந்து என்னைக்காவது ஒரு நாள் பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ நான் கேட்டேன் அந்த தம்பிட்ட, எப்பா அந்த மாதிரி வந்து அப்போ நான் அந்த சிதறதே உங்கள்கிட்ட தானே இருக்குது, அப்போ அது ஒரு நாளைக்கு ரேட்டு போகும்ல
உங்களுக்கு அது ஒரு ஒரு அமௌண்ட் ஆகுதுல்ல அது. ம்
ஆகுதுல அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டேன். அப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இங்கே வியாபாரத்தில் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டு அன்னைக்கு மார்க்கெட்டு எங்களுக்கு வந்து இது குறைஞ்சிருக்குன்னா.
ம்
அப்போ நானும் கேட்டேன், இந்த மாதிரி வந்து நகை வந்து குறைஞ்சதா சரித்திரமே இல்லை, அப்போ கூடிட்டே வருது.
இல்லை, ஆமாம், அதான் உண்மை.
இந்த தேய்மானத்துலேருந்து விழுகிற துகள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த எவ்வளோ சேதாரம் எடுக்கிறீங்களோ அவ்வளோ வருஷ கடைசியில் லாபம் தானே, அந்த லாபத்தைவாது குறைக்கலாம்ல எங்களை மாதிரி ஆளுகளுக்குன்னு கேட்டேன்.
ஆமாம், அதான்.
அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு லாபமே வந்து அந்த சேதாரம் செய்கூலி வாங்குறதுல தான்.
ம்
அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் பழக்கப்பட்ட ஆளுகளுக்கு சரி நம்மளை நம்பி வந்துட்டாங்களே இவங்களுக்கு வந்து நம்ம வந்து இதை குறைச்சி கொடுப்போம்னு தான் கொடுக்குறாங்க. அப்போ வந்து இது வியாபாரம், அவங்க வந்து லாபத்துக்கு வச்சுருப்பாங்க, கடை வந்து வச்சுருப்பாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, ஆளுகள் சம்பளம் கொடுக்கணும், லைட்டு கரண்ட் பில்லு எல்லாம் கொடுக்கணும்.
ம்
அப்போ நம்ம அந்த வீட்டு அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா, இப்போ வந்து அரசுகிட்ட நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம், இந்த நகையை வந்து ஒரு நிர்ணயமாக வைங்க.
ம் ஒரு கட்டமைப்புல கொண்டு வாங்க அப்படின்ற
இப்போ இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு நிலம் வாங்குறாங்க, அந்த நிலத்துக்கு வந்து கவர்மெண்ட் வேல்யூன்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக இருக்கு.
இப்போ ஆ அரசோட நிர்ணய கட்டணம், முத்திரை கட்டணம் இவ்வளோ தான் கட்டணம்.
அதுதான் நம்ம பத்திர இதுலேயும் அதான் அதை வந்துடுது அப்படின்னு சொல்லி. ஆமாம், வந்துடுது. ஆமாம்.
அது மாதிரி வந்து தங்கத்துக்கும் ஒரு நிர்ணய கட்டணம், தங்க விலை வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு, அப்போ இதை மட்டும் இதை கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை வந்து நம்ம டியூல் டென்னிஸாகவும் நம்ம பெற்றோர்கள் சார்பாகவும் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைப்போம்.
ம். இவ்வளோ இவ்வளோ ஆ அந்த மாதிரி. சேட்டா நம்ம ரூம் சொல்லிட்டு வண்டி சொல்லிட்டு.
இப்போ நம்ம டியூல் டென்னிஸ் சார்பாகவும் பெற்றோர்கள்ன்ற முறையிலையும் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைப்போம்.
கண்டிப்பாக
அரசு வந்து இந்த தங்கத்தோட விலையை வந்து நிர்ணயப்படுத்தி பொதுமக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கும். ஏன்னா இப்போ ஒரு காய்கறியே வைக்கிறோம், காய்கறி வந்து தோட்டத்துல இருந்து விவசாயம் எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம்
மாற்றி அமைக்கணும். ஆமாம். சில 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 பாவப்பட்ட குடும்பங்களுக்குலாம் தங்கம்ன்றது ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்கும்.
எட்டாக்கணி ஆகி போச்சு.
ஆமாம். அதனால் அப்படியாப்பட்டவங்களுக்கு வந்து இந்த இது ஒரு நிர்ணயம் பண்ணுற மாதிரி கவர்மெண்ட் ஒரு நிர்ணயத்துக்குள்ளே கொண்டு வந்துச்சுன்னா அது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு.
ஆ அந்த ஒரு நிர்ணயத்தை கொண்டு வர சொல்லுவோம்.
ஆமாம்.
இதன் மூலமாக வந்து டியூல் டெய்லி சார்பாகவும் பெற்றோர்கள் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். அரசு வந்து தமிழக அரசோ இந்திய அரசோ அதாவது வந்து தங்க விலையை வந்து ஒரு நிர்ணயத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.